நேராக அரண்மனை வாசலுக்குச் சென்று தன் கொம்புகளால் அந்த ஆராய்ச்சி மணியை அடித்தது. டங் டங் என்று மணி ஓசை கேட்டது. மன்னரின் விசாரணை. மணி ஓசை கேட்டதும் மன்னர் பதறியடித்துக் கொண்டு வெளியே வந்தார். அங்கே ஒரு pasu அழுது கொண்டிருப்பதைக் கண்டார். காவலர்களிடம் விசாரித்தபோது, இளவரசன் தேரில் செல்லும்போது இந்த பசுவின் கன்று சக்கரத்தில் சிக்கி இறந்துவிட்டது என்ற செய்தி தெரிந்தது. மன்னர் இதைக் கேட்டு நிலை குலைந்து போனார். என் மகன் தவறு செய்து விட்டானே என்று வருந்தினார். அமைச்சர்கள் பலர், மன்னரே, கன்றுக்குட்டி இறந்தது ஒரு விபத்து, அதற்கு பரிகாரம் செய்யலாம், இளவரசனை தண்டிக்க வேண்டாம் என்று கூறினர். ஆனால் manunithi chozhan அதை ஏற்கவில்லை. ஒரு தாயின் கண்ணீருக்கு நான் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அந்த pasu தன் கன்றை இழந்து எவ்வளவு துடிக்கிறதோ அதே வலியை நானும் அனுபவிக்க வேண்டும். அதுதான் உண்மையான நீதி என்று கூறினார். தீர்ப்பு. மன்னர் ஒரு கடினமான முடிவை எடுத்தார். எந்த தேர் சக்கரத்தில் சிக்கி அந்த கன்று உயிர் விட்டதோ அதே தேர் சக்கரத்தை என் மகன் மீது ஏற்றி அவனுக்கு மரண தண்டனை கொடுங்கள் என்று உத்தரவிட்டார். யாருக்கும் இதை செய்ய துணிவு வரவில்லை. இறுதியில் நீதியை நிலைநாட்ட மன்னரே அந்த தேரை தன் மகன் மீது ஏற்றினார். முடிவு. மன்னரின் நேர்மையையும் நீதியையும் கண்டு இறைவனே வியந்தார். உடனே அங்கு தோன்றி இறந்த கன்றுக்குட்டியையும் இளவரசனையும் உயிர்ப்பித்து அருளினார். கதையின் நீதி: நீதிக்கு முன் அனைவரும் சமம்.